காதல்னா ஓகே, காதல் தான். கள்ளக்காதல் is not nice.
இப்படி கள்ளக்காதல் வந்து சீக்ரெட் லைஃப், அது வந்து இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனால் இருக்கு.
கள்ளக்காதல் கான்செப்ட்லாம் இருந்தா அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்காது.
ஐ மீன் என்கரேஜும் பண்ண முடியாது கள்ளக்காதல்ன்ற அந்த ஒரு விஷயத்த.
உண்மைதான், அது கள்ளக்காதல்னா எப்படி அது?
பர்சன் டு பர்சன் இருந்தால் மட்டும் தான் அந்த லவ். அது அகைன் மாறி மாறி போச்சு அப்படின்னாலே மேபி இப்படி சொல்லிக்கலாம் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லிட்டு.
கள்ளக்காதல் தப்பு இல்லைன்னு சொன்னா நீங்க யாருமே மேரேஜே பண்ணிக்க தேவையில்ல.
காதல் நல்ல காதல் கெட்ட காதல் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது.
உண்மையாக நேசிக்கிறவங்கலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு ஆனால் பொண்ணுங்க யாரை தேடி போவாங்கன்னா அந்த ஏமாத்துறது, கள்ளக்காதல் பண்ணுறவங்க அவங்கள தான் தேடி போகிறாங்க. என்ன தெரிஞ்ச ஒப்பீனியன்.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேஷுவலாக எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க, ஒருத்தனுக்கு ஒருத்திலாம் கிடையாது. காதல்லாம் செத்து போயிடுச்சு.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை.org.
டைரக்டர் சேரன் அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட்ல கள்ளக்காதல் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து சரி, அவங்களுடைய பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
என்னை பொறுத்த வரைக்கும் காதல்னா ஓகே, காதல் தான். ஆனால் கள்ளக்காதல் எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ அந்த கன்சர்ன்டு பார்ட்னருக்கும் ஓகே நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற போது ப்ராப்பராக நீங்கள் செப்பரேட் ஆகிட்டு பண்ணுறது அது that's different. But என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளக்காதல் is not nice, it's very sad.
காதல் வந்து பொதுவாக மனுஷங்களுக்கு பொதுவானது. இது வந்து ஜென்மங்கள், அதாவது நம்ம வந்து பூனை இருக்கு, நாய் இருக்கு, இதுங்களுக்கெல்லாம் காதல்னு ஒரு கான்செப்ட் கிடையாது. நம்மளதுல வந்து நல்ல காதல் கெட்ட காதல் கிடையாது. ஆனால் ஒரு தலை காதல், அதுக்கப்புறம் வாழ்வில்லாத காதல், டைட்டானிக் மாதிரி, ஷாஜஹான் மும்தாஸ் மாதிரி, இந்த மாதிரி நிறைய காதல் இருக்கு. ஸோ மேபி அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காதலோட பவர் என்னவோ ஒண்ணுதான். அது ஒரு தலை காதல் இருந்தாலும் ஷாஜஹானுக்கு எவ்வளோ மும்தாஸ் பிடிக்கும்ன்றது உலகத்துக்கே தெரியும். ஸோ காதல் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு டூல், ஒரு இமோஷன் அது. ஸோ அவர் சொன்னது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அதோட ஆழத்தை இன்னும் அவர் தோண்டி பார்க்கலையோன்னு எனக்கு தோன்றது.
கள்ளக்காதலுங்கிறது இல்லை தான், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலாக சம்டைம்ஸ் வந்து பீப்புள்ஸ் வாண்ட் டு அஃபேர், ஏதாவது ஒரு அஃபேர் இருக்கும், சொல்ல முடியாது. பட் ஆனால் அது வந்து சீக்ரெட்டான லைஃபாக இருக்கும், பட் அதை வெளியே கொண்டு வர முடியாது. கள்ளக்காதல் இருக்குது, ஆனால் இல்லை. இப்போ நேராக பார்க்கும்போது இல்லைன்னு தான் தோணும் சில டைமில். அவங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப் மட்டும் தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் சீக்ரெட் லைஃபுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இன்டீப்பாக போனால் தான் அவங்களோட எண்ணங்கள் என்ன இருக்குது அப்படின்றது தெரியும். ஆனால் காதலுங்கிறது உண்மை. அது எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு அஃபெக்ஷனோட லவ் பண்ணுறது. ஸோ அவங்க வந்து எப்படி இன்வால்வ் ஆகி நெக்ஸ்ட் ஃபியூச்சர் லைஃப் எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறது தான் அது முக்கியமான தன்மை. அது சொல்லப்போனாக்கா அன்பான விஷயங்களை எப்படி நம்ம எடுத்து சொல்கிறோம், அது வந்து உண்மையான லவ் ஆக்சுவலாக, சரிங்களா? எப்படி கள்ள காதல் வந்து சீக்ரெட் லைஃப், அது வந்து இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இருக்கு, கள்ளக்காதல் இருக்கு. இப்போ யாருக்குமே இப்போ கண்டிப்பாக சொல்ல போனாக்கா இப்போ கார்பரேட் லைஃப் யாருக்கு யாரு கூட இருக்காங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். வெளியில பார்க்கும்போது எப்படி லைஃப் போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரி ஓகே, அவங்க நல்லா நார்மலாக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஒரு சில டைம்ல நான் வந்து சீக்ரெட் லைஃப், அவங்களோட சீக்ரெட் லைஃப் போய் நம்ம டீப்பாக இன்வால்வ் ஆகி நம்ம போய் பார்க்க முடியாது. ஸோ அவங்க லைஃப் எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாது. மைட் பி இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ இது வந்து மேபி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்ல முடியுமே தவிர இது உண்மையா இருக்குமாங்கிறது தெரியாது. ஸோ அது நம்ம டீப்பாக ஆராய்ஞ்சு அவங்க லைஃப்குள்ள என்ட்ரானாதான் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். ஸோ கள்ளக்காதலுங்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம் அப்படின்னு வேணா சொல்லலாம்.
நான் அந்த ப்ரெஸ் மீட் பார்க்கல. கம்மிங் டு நீங்கள் கேட்குற கொஸ்டினை வச்சு சொல்லும்போது, பொயட்ரிக்காக நிறைய பேர் பேசும்போது காதலுக்கு அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூ வரலாம். பட் நம்ம இந்தியன் இதில் எடுத்துகிட்டு வரும்போது நம்ம ஒருவனுக்கு ஒருத்தின்ற கான்செப்டில் தான் நம்ம ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த கள்ளக்காதல் கான்செப்ட்லாம் இருந்தால் அந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்காது. ஸோ இங்கே வந்து நல்ல காதல் மட்டும் இருந்தாலே போதும். அதுக்கே நிறைய இடத்துல ஃபைட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம வந்து சொசைட்டியையும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
ஓகே, ஸோ ஒரு ஒருத்தங்க பெர்ஸ்பெக்டிவ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் love is something you cannot define it. Okay, but I am not a one who, I mean, ஏன்னா என்கரேஜும் பண்ண முடியாது கள்ளக்காதல்ன்ற அந்த ஒரு விஷயத்த. Because அது வந்து தப்பாக தான் போர்ட்ரே ஆயிருக்கு from the beginning. So I guess that is wrong. அப்படிலாம் இல்லை. Love is all about committing to oneself. So ஒருத்தங்க கமிட்டடாக இருந்தால் கமிட்டடாக இருக்கணும், அவ்வளோதான். Because ஒரு வேர்ட் கொடுத்துருக்கோம், ஸோ அதுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அந்த கமிட்மெண்ட்டுக்கு. ஸோ I guess தப்பு அப்படி இல்லை. லவ் is different, கள்ளக்காதல் is completely தப்பு, டிஃப்ரெண்ட். அப்படி இஷ்டம் இல்லையா, you can tell them, respect that individual and நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து போயிடலாம். ஸோ காதல் is different, கள்ளக்காதல் is different. So அந்த ஒப்பீனியனில் எனக்கு எந்த ஈடுபாடும் இல்லை.
உண்மைதான். அது கள்ளக்காதல்னா எப்படி? அது எல்லா ரிலேஷன்ஷிப்புமே இப்போது எப்படின்னு சொல்கிறதுனா, இப்போ ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு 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 இது இருக்கும். ஸோ அது எப்படி கள்ளக்காதல் நல்ல காதல்னா அவங்களே டிஃபைன் பண்ணிக்கிறாங்களா இல்லை அப்படின்ற ரிலேஷன்ஷிப்னா ஏதோ அதுவும் ஒரு ஒரு நேச்சுரல் இது மாதிரி தானே அப்படின்ற மாதிரி தான் இது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. யாராவது சொல்லிக்கிறாங்கன்னா அதை பற்றி நம்மளால அது இது பண்ண, என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஏதாவது ட்ரூ ரிலேஷன்ஷிப் எப்படி போதோ அதே மாதிரி தான்.
கள்ளக்காதல்னு ஒன்று இருக்குங்க. Because நம்ம நிறைய கிரைம்ஸ் பார்க்குறோம். கிரைம்ஸ், அவர் கிரைம் சைட் பார்த்தாரான்றது தெரியல. இது maybe it will be long. Is it okay? Okay, let me explain. கள்ளக்காதல்னு actually ஒன்று இருக்கு. Because இப்போ இருக்கிற ஜென்சி கிட்ஸ்ன்ற சொல்றதுல இருந்து அப்போ இருக்கிற அந்த 90ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தா ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி அதிகபட்சம் நான் யாரையுமே பார்த்தது கிடையாது. என் ஃபேமிலி சைடு நான் சொல்றேன், அதிகபட்சம் நான் பார்த்தது கிடையாது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சைடுமே அப்படிதான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேஷுவலா எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க, ஒருத்தனுக்கு ஒருத்திலாம் கிடையாது. அதே மாதிரி தான் கிரைம்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு கப்பல் நல்லா இருந்தாங்க, அவங்களுக்குள்ள வந்து ஒரு கள்ளக்காதல் ஏற்பட்டுச்சு, இவர் அந்த கோவத்துல போயிட்டு இவரை கொலை பண்ணிட்டாருன்ற அந்த நிறைய கேஸையுமே நான் பார்த்திருக்கேன். டே டேன்னு நான் நியூஸ் படிக்கிறதுனால இது வந்து எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷனா வரும். ஸோ கள்ளக்காதல் இல்லைன்ட்டு அவர் எந்த அளவுக்கு சொல்றாருன்றது தெரியல. ஃபர்ஸ்ட் நல்ல காதலே இல்லை, அதுதான் அது காதலுன்றதே கிடையாது. ஆக்சுவலி காதல்லாம் செத்து போயிடுச்சு. எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம பார்த்தாதான் உண்டு.
அதுவும் வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் கூடவே இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். இல்லை இப்போ ரொம்ப நிறைய பேர் லவ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். பட் அது நல்ல காதலா கள்ள காதலான்னு அவரு டிசைட் பண்ணியிருக்கேன் வேண்டாம் அப்படின்றது தான் ஒன்று. காதலுன்றது ஒன்று இப்போவே இல்லை, அவ்வளோதான், that's it.
என்னை பொறுத்தவரை இருக்குதான், இல்லைன்னா சொல்ல முடியாது. கள்ளக்காதல் அப்படின்றது ஒருத்தவங்க அதான் ஒருத்தவங்க மேலே அஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னும் போது ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அகெயின் அந்த அஃபெக்ஷன் வேற ஒருத்தவங்க மேலே மாறுது அப்படின்றதுமே அது ஒரு கள்ளக்காதல் தானே. அந்த லவ் அப்படின்றது அந்த பர்சன் டு பர்சன் இருந்தால் மட்டும்தான் அந்த லவ். அது அகைன் மாறி மாறி போச்சு அப்படின்னாலே மேபி இப்படி சொல்லிக்கலாம் கள்ளக்காதல் அப்படின்னு சொல்லிட்டு. மேபி இருக்கலாம், இல்லை அது அப்படி சொல்லியிருக்க கூடாது. என்னை பொறுத்தளவில்
ஓகே, இருக்குன்றது அவர் வந்து தப்பு இல்லைன்னு சொல்றாரு.
இருக்கிறதே தப்பு இல்லைன்னு சொல்றாரா? மேபி அது அவருக்கு தான் தெரியும், நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு, அதனால அப்படிலாம் கிடையாது. அது அந்த பர்சனை பொறுத்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லவ் பண்ற பர்சனாக இருக்கட்டும், இல்லை சப்போஸ் நம்ம அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன அப்படி மீன் பண்ணிக்கலாமே தவிர, பட் இருக்கு பட் இல்லைன்னா யாருமே சொல்ல முடியாது. இதை நீங்க யார்கிட்ட கேட்டாலுமே கம்பல்சரி இருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கள்ளக்காதல் தப்புமா. ஏன்னா காதல் வந்து ஒருத்தர் மேலே வரலாம். இப்போ இந்த டைம்ல வந்து ஒருத்தர் மேலே வருது, இப்போ இந்த ஒரு 6 மாதம் வந்து ஒருத்தர் மேலே வருது, 6 மாதம் கழிச்சு இன்னொருத்தர் மேலே வருதுன்னா அப்போ அது என்னன்னு சொல்றது? கள்ளக்காதல் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். இன்கேஸ் கள்ளக்காதல் தப்பு இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யாருமே மேரேஜே பண்ணிக்க தேவையில்ல, ஒருத்தருக்கு ஓப்பம் கொடுக்க தேவையில்ல, நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். கள்ளக்காதல் இப்போ இனி இந்த இப்போ 6 மாதம் கழிச்சு இப்போ 6 மாதம் வந்து நம்ம வந்து ஒருத்தரை பார்க்குறோம், அது காதல்னு சொல்கிறோம். மறுபடியும் இன்னொரு 6 மாதம், இன்னொரு 6 மாதம், அதுக்கு பேர் காதலே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். காதல் கள்ளக்காதல் இருக்கிறதுல வெரி ஒஸ்ட், அது ரொம்ப தப்பு. இல்லைன்னா யாரையும் கல்யாணம் பண்ணிக்காம, யாருக்கும் ஓப் கொடுக்காம, யாருக்கும் கமிட்மெண்ட் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஜாலியாக போகிறது தான். அப்போ அந்த பர்சனுக்கு வேணால் கள்ளக்காதல் தப்பு இல்லாமல் இருக்கலாம். ஒருத்தரை நம்பி இருக்கிறோன்னா கள்ளக்காதல் போகிறது ரொம்ப தப்பு. அது அவங்கள ஏமாத்துற மாதிரி கணக்கு தான்.
இல்லை, அவர் சொல்றது ஆக்சுவலாக நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு அது தவறான ஒரு விஷயம். ஓகே, பட் ஆனால் நீங்கள் வந்து பெண்ணியம் அப்படின்ற விஷயத்தை டாபிக் உள்ள போனீங்க, பெண் விடுதலை பெண் சுதந்திரம் அப்படி போனீங்க, இல்லை காதல் அப்படி போனீங்கன்னா காதல் வந்து பொதுவானது. அது வந்து திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின் அப்படி எதுவுமே கிடையாது. அது நம்ம எதை காலம் கடந்த காதல் நம்ம கள்ள காதல்னு சொல்றோம், அவ்வளவுதான். காதல்ன்றது இயல்பு, அது வந்து ஒருவருக்கு உரியது கிடையவே கிடையாது. அது வந்து தவறான புரிதல். காதல் வந்து ஒருத்தவங்க மேலதான் இருக்கும், கடைசி வரை ஒருத்தவங்க மேலதான் இருக்குன்றது அது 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 தவறான புரிதல். காதல் வந்து அனைத்துக்குமானது, அனைத்து உயிர்களுக்குமானது. ஒருத்தர் மேல இருக்குன்றது அது சரியில்லை. ஏன்னா ஒருத்தர் மேல காதல் இருக்கும், திரும்ப அது இன்னொருத்தவங்களை மாறுறதுக்கான மனநிலை இருக்கும். அதனால வந்து காதல் வந்து பண்றவங்க மாறிட்டே இருக்கலாம், பட் ஆனால் காதல் மாறாது, காதல் அப்படியே தான் இருக்கும். அதில் வந்து காதல் நல்ல காதல் கெட்ட காதல் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது. ஏன்னா இது நிறைய வாசிக்கிறவங்களுக்கு புரியும், பெரியாரை நிறைய படிக்கிறவங்களுக்கு ஒரு புரியும், பெண்ணியம் பெண் விடுதலை தன் உடல் தன் உரிமைன்னு பேசுறவங்களுக்கு நிறைய பேருக்கு புரியும்.
காதலில் கள்ளக்காதல் நல்ல காதல் அப்படிலாம் எதுவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. காதல்னாலே ஒரு புனிதமானது தான்.
ஆனால் அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க, அதை உண்மையாக நேசிக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையாக நேசிக்கிறவங்கலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு ஆனால் பொண்ணுங்க யாரை தேடி போவாங்கன்னா இந்த ஏமாத்துறது, கள்ளக்காதல் பண்ணுறவங்க அவங்கள தான் தேடி போகிறாங்க என்ன தெரிஞ்ச ஒப்பீனியன்.
ஓகே, இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை மட்டும்தான் லவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கிடையாது அப்படின்றாரு. காதல்ல என்ன நல்ல காதல் கள்ள காதல் அப்படின்ற காதல்னா ஒரு லவ் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அது எப்படிங்க சரியாக இருக்கும்? ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். எனக்கு அந்த மாதிரி தான் என்னோட ஒப்பீனியனை தான். இப்போ நான் உண்மையாக ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னா அவளுக்கு நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதே தான் அந்த பொண்ணும் அந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதை விட்டுட்டு என்கிட்ட பேசிட்டு இன்னொரு ரிலேஷன்ஷிப்போ, இல்லை அந்த பொண்ணு கிட்ட நான் பேசிட்டு இன்னொரு ரிலேஷன்ஷிப்போ, அது எனக்கு தெரிஞ்சு அது நம்ம கல்ச்சரில் இல்லை. அண்ட் then அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. வேறு கல்ச்சரில் இருந்தால் கூட அது எனக்கு தவறாக தோணுது, அவ்வளோ.
அது கண்டிப்பா ட்ரூ தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு சூஸ் பண்றவங்க கரெக்டானவங்களா இருக்கலாம், தப்பானவங்களா இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு யார் நம்மளுக்கு கரெக்டுன்னு இருக்கோ, நம்மளை யார் நல்லா பார்த்துப்பா, இல்லை நம்ம யாரை கூட ஒரு வேவ்லென்த்தோட இருக்க முடியுமோ அவங்கள தான் நம்ம மனசார லவ் பண்ண முடியும். So I think multiple partners at the same time is wrong. Multiple partners until choosing a right one is right according to me.
காதல் வந்து பொதுவானதுங்க, அதுக்கு வயசு இது எதுவுமே கிடையாது. மனசால நீங்க ஒருத்தர் உண்மையா விரும்பினீங்கன்னா அவங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. உண்மையா விரும்பலீங்கன்னா தயவு செய்து விலகி போயிடுங்க. அவ்வளவு சிம்பிள் மேட்ரு. இதுல வந்து கள்ளக்காதல் நல்ல காதல் சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை, அவ்வளவுதான்.
இப்போது பார்த்தீங்கன்னா பேச்சுலர் லைஃப்பில் நிறையா வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். நிறையா லவ் சீக்வன்ஸு நிறையா இருக்கும். அவங்களோட வரிசையாக அவங்களோட ஏஜஸ் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த டைமில் வரும்போது கள்ளக்காதல் அப்படி இல்லை காதல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிற அந்த மெச்சூரிட்டி தன்மை கிடையாது, சரிங்களா? ஒரு லைஃப்பில் வந்து அவங்களுக்கு லவ் இருக்கலாம், இல்லாமலேயும் இருக்கலாம். அந்த லவ் வந்து எப்படி அவங்கள அஃபெக்ஷனேட்டாக அவங்க எடுத்துக்கிறாங்கிறது தான் மெயின் திங். ஆக்சுவலாக லவ்ங்கிறது உண்மையான லவ். ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணால் நல்லா இருக்கும் லைஃப். ஸோ அது வந்து டீப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ லவ்ங்கிறது அந்த வேர்டு தான் இங்கிலீஷ் வேர்டே தவிர அன்பான தமிழ் மொழியில் சொல்ல போனாக்கா அன்புங்கிற வார்த்தை தான் மெயினான திங். அன்பால் நம்ம யார்கிட்ட என்ன பேசுகிறோமோ அது எல்லாமே லவ் தானே. ஸோ அதனால லவ்ங்கிறது ஒன் அண்ட் ஒன் கான்செப்ட் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. அது ஃபியூச்சருக்கு லைஃப் பார்ட்னராக யார் வராங்களோ அவங்கள்ட்ட நம்ம காமிச்சிக்கணும். இப்போ பசங்களே சொல்கிறேன், பசங்களுக்கு பசங்க லவ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் போகுமே தவிர அது வந்து வேற மாதிரி போற்றே ஆகாதுல்ல. ஸோ அதுதான் சொல்ல வரேன்.
அன்புன்றது வந்து அம்மா அப்பா எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுக்கறது தான். ஒன்லி ஃபார் காதலன் காதலி அப்படின்னு கொடுக்கறது கிடையாது. ஸோ நீங்க இந்த காதலன் காதலி அன்பை மட்டும் கள்ளக்காதல் இந்த மாதிரி வச்சு பேசாம நம்ம எல்லா இடத்துலையும் அன்பை நம்ம கொடுக்கறது வந்து கொடுக்கறதும் வாங்குறதும் நல்லதா இருக்கும், அவ்வளவுதான்.
லைக் ஜம்ப் பண்ணிகிட்டே போகிறது அப்படின்னா அப்படின்னா அப்போ எல்லாருமே மாற்றிக்கிட்டே போகலாம்ல. ஸோ அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி அப்போனா சூஸ் பண்ணும் போதே ரைட் பர்சனை சூஸ் பண்ணுறது. அதுக்கு தான் சொல்கிறாங்க டைம் எடுத்து சூஸ் பண்ணுங்க, ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷனில் பார்த்து விழுந்துடாதீங்கன்ற ரீசனே அதுக்கு தான் சொல்கிறாங்க. க்ரஷ்ஷு, இன்ஃபாக்சுவேஷன் 1008 டாப்பிக்கில் அவரே பிரித்து வச்சிருக்காரு ஆட்டோகிராஃப் படத்தில். ஸோ அந்த டிஃப்ரென்சஸை பார்த்து the right பர்சனை பார்த்து கண்டுபிடிக்கிறது இஸ் பெட்டர்னு நினைக்கிறேன். ஸோ மாற்றி மாற்றி போகிறதுல எங்கே அட் the end வரைக்கும் one is better than another எப்பவுமே. ஸோ அப்படி நம்ம பார்க்க முடியாது. ஸோ that's wrong என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்படின்னு இல்லை. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க, லைக் பெஸ்டீஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எந்த இதில் பேசுகிறாங்கன்றது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தாங்கன்னா அது இதுதான்.
அவர் வந்து காதல் பண்றதுல சொல்றாங்க. இந்த பெஸ்டிலாம் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம லவ் பண்றதும் வந்து ஒரு பெண்ணை மட்டும் பண்ணணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
கட்டாயம் கிடையாதுன்னு சொல்கிறாரா? அது ரிலேஷன்ஷிப் பொறுத்து தான் இருக்குது. இப்போது பிரேக்கப் ஆச்சுன்னா ஸோ சில பேர் நிறைய ஒரு மாற்றமாக இன்னொரு ரிலேஷன்ஷிப்புக்கான வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அப்போ அவங்க பண்ணிக்கலாமே. இதுதானே, அதுவும் ஒரு இது தானே, அந்த மாதிரி தான்.
ஏங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது இது ரூல் கிடையாது. ஒருத்தனுக்கு ஒருத்தியே போதும். ஆக்சுவலி நீங்க அவங்க ஒருத்தவங்க கிட்ட என்ன வந்து ஃபுல்லா என்ன பண்ண போறீங்களோ அதை தான் நீங்க இன்னொருத்தங்கிட்டயுமே பண்ண. ஒருத்தனுக்கே அந்த ஒரு விஷயம் தோணல, ஒரு செல்ஃபாவே தோண வேண்டிய ஒரு விஷயம். எவ்வளோ வந்து உங்களுக்கு அந்த கிரேவிங் இருக்கும் அப்படின்றது தெரியல. லவ்வா இருக்கட்டும், எதுவா வேணா இருக்கட்டும், ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்றது தான் ஒரு நல்ல விஷயமும் கூட. Because இப்போ அவர் ஃபேமிலியில அவர் பொண்ணுக்கு வந்து அவர் அந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்க முடியுமா? லைக் நீ வந்து நீ யாரை வேணா லவ் பண்ணி, எத்தனை பேரை வேணா லவ் பண்ணு, நல்ல காதல் கள்ள காதல், நீ காதல் மட்டும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரால் சொல்ல முடியுமா? ஆப்வியஸ்லி சொல்ல முடியாது. அவரு அவங்க பொண்ணுக்கு என்ன நினைப்பாரு? என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நான் பார்த்து வைக்கணும், ஒரே மாப்பிள்ளைய தான் பார்த்து வைக்கணும் தானே யோசிப்பாரு. அதேதான்.
ஓகே, அவரு பொண்ணே வந்து லவ் பண்ணதால அவங்க பிரிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துச்சு, பாத்தீங்களா?
அப்ப என்ன சொல்லியிருக்காரு அவரு? நல்ல காதல் கள்ள காதல் இல்ல, காதல்னு ஒண்ணு இருந்தா மட்டும் போதுன்றாரு. அப்புறம் ஏன் அவங்க பொண்ணு காதலை அவர் பிரிச்சு வைக்கணும்? காதல் தான் ஒண்ணு இருக்குல்ல அவங்க பொண்ணுக்கு, எதுக்கு பிரிச்சு வச்சாரு அவரு? அவருக்கு ஃபர்ஸ்ட் அவரே கொஸ்டின் கேட்டுக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து பிரஸ் மீட்ல சொல்லலாம்.
ஒருத்தர் வந்து ஒருத்தர் தான் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு கிடையாது. பட் என்ன யாருன்னா அப்படி லவ் ஏங்க ஆல்ரெடி அப்படிதாங்க இருக்காங்க. இல்லை வேற இப்போ நீங்க இப்படி சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அது ஆல்ரெடி இப்போதான் புதுசு புதுசாக நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்களே, என்னது அந்த சுச்சுவேஷன்ஷிப்பு, பெஞ்சு, சைடு சிக்கு, மெயின் சிக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர் பட்டு என்னமோ சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி அப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இது ஒருத்தர் வாய்ஸ் ஒரு அதாவது வாய்ஸ் எதையும் கன்ஃபார்ம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் அப்படிலாம் பண்ணாதீங்க. லவ் அப்படின்றது அது ஒரு நல்ல விஷயம். அது ஒரு பர்சன் மேலே இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், லைஃப் லாங் அது கொண்டு போகும்.
அம்மா இதை அதுதான்மா வந்து அது வந்து டோட்டலாகவே தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
இதில் வந்து வைரமுத்து கவிதைகள் அழகாக ஒரு லைன் ஒன்று இருக்கும். ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றது மனிதர்களுக்கு வெறும் வார்த்தை, புறாக்களுக்கு தான் அது வாழ்க்கை அப்படின்றது. யாராலையும் ஒரு காதலை மட்டும் ஒரு மேலே தொடர்ந்து பண்ணிக்கவே முடியாது. அது நிகழாதுன்னு நான் நம்புறேன். காதல்ன்றது வந்து அது கடந்துக்கிட்டே இருக்கும். பள்ளி பருவத்தில் ஒன்று, கல்லூரி பருவத்தில் ஒன்று, வேலைக்கு அப்புறம், அப்புறம் மனைவிக்கு அப்படின்றது அது மாறிக்கிட்டே இருக்கும். காதல்ன்றது நிரந்தரம் இல்லை.
அதை பற்றி கேட்டால் அது பர்சன் டு பர்சன் டிஃபர் ஆகலாம். மேபி ஒருத்தருக்கு அப்படி தோணலாம், ஒருத்தவங்களுக்கு அப்படி தோணாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி தோணும், அவங்களோட பார்ட்னருக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காம இருக்கனால அவங்க வந்து விட்டுருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷனே இல்லை. ஸோ நம்ம ஒய்ஃபு நம்ம அதுதான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது.